ஏன் என்னாச்சு?
மெசேஜ் வந்து கட் ஆயிடுச்சு.
ஆ இல்லையே, நான் நெட்டு கட் பண்ணல வச்சுருக்கேன்.
மெசேஜ் வந்து கட் ஆயிடுச்சு. நார்மல் மெசேஜ் வரும்ல, நார்மல் மெசேஜ் வரும்.
ஆ கர்த்தருக்கு சோதரம். அப்போ பாருங்க, இன்னைக்கு என்ன வந்துருச்சு? ஒரு சபையில் வீட்டில் உபவாசம் பண்ணுறது கூட என்ன வந்துருச்சு? பெருமை வந்துருச்சு. நான் பாவி. நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் யாரு?
பாவி.
ரட்சிக்கப்பட்ட பாவி. பெரிய பரிசுத்தம் ஆனாக்க, நம்மெல்லாம் பெரிய பரிசுத்தம் ஆனாக்க. நம்மெல்லாம் யாரு?
பாவி.
ரட்சிக்கப்பட்ட பாவி. மறந்துடாதீங்க அதை. நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், சபைக்கு போகிறேன், காணிக்க போடுறேன், தசமபாகம் கொடுக்குறேன், மாதத்துக்கு ஒரு தடவை ஆராதனைக்கு போகிறேன். அப்படியா? இந்த பெருமையெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம யாரு? நம்ம யாருங்க?
ரட்சிக்கப்பட்ட பாவி.
ரட்சிக்கப்பட்ட பாவி. எதுக்கு நம்மளை வச்சிருக்கிறாரு? நம்மளை எதுக்கு வச்சிருக்கிறாரு? ஆ? கர்த்தரை தொழுது கொள்வதற்கு, கர்த்தருடைய நாமத்தை மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு, இன்னும் அநேக காரியங்களுக்காக வச்சிருக்கிறாரு. நம்ம அதெல்லாம் செய்கிறோமா? கீழே வாசிங்க.
அவன் அல்ல, இவனே நீதிமாக்க நீதிமானாக்கப்பட்டவனாய்
அவன் அல்ல, நீதிமானாக்கப்பட்டவனாய்
தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று
தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும்
ஏனெனில் பார்த்தீங்களா, தன்னை உயர்த்துகிறவன் எவனோ அவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவரே சொல்லியிருக்கார், பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்றது, பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்றது. நீங்க அப்படி இருக்கிறாதீங்க. பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்றவங்களா இருக்கக்கூடாது. இந்த மாயக்காரரை போல நீங்க பா பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்றவங்களா இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு நம்ம வீட்டில் ஒரு ஒரு விருந்து, சின்ன விருந்து வச்சிருக்கிறோம். வீட்டில் ஒரு சின்ன விருந்து வச்சிருக்கிறோம், ஒரு ஜெப கூட்டம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோமே. ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. எல்லாத்துக்கும் மதியானம் சாப்பாடு, எல்லாத்துக்கும் மதியானம் சாப்பாடு ஒரு மணிக்கு, பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு சாப்பாடு. எல்லாம் ரொம்ப பசியாக இருப்பாங்க. இப்போ அந்த பசியாக இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சு சாப்பாட்டுக்கு ஒரு வந்திருக்கிற ஒரு ஊழியக்காரரை இந்த உணவை ஆசீர்வதிக்க சொல்லி ஜெபம் பண்ண சொன்னால் இந்த ஊழியக்காரர் எப்படி ஜெபம் பண்ணணும்?
சுருக்கமாக ஜெபம் பண்ணணும். அப்படி தான் பண்ணுறாங்களா? ஆ பா இந்த சாப்பாடு ஜெபம் மாதிரி நம்மளை பண்ண விட்டுருக்காங்க, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடணும்டான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறது. எங்கே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு, ஏசப்பா நீங்கள் அன்னைக்கு ஆ ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தீங்களே, இப்போ யார் இல்லைன்னது? அமெரிக்காவில் எல்லாரும் பட்டினி எடுக்கிறாங்களே, இருண்டு போகிறாங்க. ஏடா இங்கே இப்போ பட்டினி வந்து சாக போகிறீங்க. ஆப்பிரிக்கத்துல பட்டினி எடுக்கிறாங்க. பார்வைக்கு என்ன செய்யறது? வசனமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது. பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுறது, வசனமாக சொல்கிறது, தேசமாக சொல்கிறது. இங்கே பண்ண சொன்ன ஜெபம் என்னது? எதுக்காக ஜெபம் பண்ண சொன்னாங்க? என்ன மூச்சு விட மாட்டேங்கிறீங்க? இந்த உணவை ஆசிர்வதிக்க சொல்லி ஜெபம் பண்ண சொன்னாங்க. அப்போ என்ன ஜெபம் பண்ணணும்? அன்பின் பரலோக பிதாவே, இங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உணவை ஆசீர்வதிங்க. இந்த உணவை கொடுக்குறவங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த உணவை உண்கிற எங்களை ஆசீர்வதிங்க. ம் இதான ஜெபம். இந்த ஜெபம் தானே பண்ணணும். அதை விட்டு நீண்ட ஜெபம் பண்ணுறது ஒன்னேகால் ஆகி போயிடும். ஒரு மணிக்கு சாப்பாடுன்னு சொன்னது எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு? ஒன்னேகால் ஆகிப்போச்சு. சாப்பாடு ஜெபம் கால் மணி நேரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தர் இருந்தாரா, ஒரு பணக்காரர், பெங்களூர் பட்டணத்தில். பெங்களூர் பட்டணத்தில் ஒரு பெரிய பணக்காரர், ரட்சிக்கப்பட்டவர். ஊழியம் செய்கிற யார் போனாலும் காணிக்கை அள்ளி கொடுப்பார். பெரிய பணக்காரர், ஊழியம் செய்கிறேன்னு யார் போனாலும் காணிக்கை அள்ளி கொடுப்பார். ஆனால் ஒரு வேலை செய்வாராம். என்ன செய்வாரா? அவர் ஜெபம் பண்ணி தான் கொடுப்பாராம். யார்? அந்த காணிக்கையை கொடுக்குறவரை ஜெபம் பண்ணி தான் கொடுப்பார். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவார்? எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க? ஆ மூணு நிமிஷம். பா, முக்கால் மணி நேரம் ஜெபம் பண்ணுவாரா? இவர் இங்கே வந்து யாராவது வந்திருக்காங்க, ஊழியக்காரங்க வந்திருக்காங்க, ஒரு காணிக்கை கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே பொண்டாட்டி ஊழியெல்லாம் கிச்சனுக்கு போயிடுவாரா? முக்கால் மணி நேரம் ஆகும். முக்கால் மணி நேரம் சென்று வந்தால் சரியாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவாரா? முக்கால் மணி நேரம். அப்போ இந்த ஊழியக்காரர் அவர் சொன்னாரா, ஐயா அந்த வீட்டுக்கு போய் காணிக்கெல்லாம் கொடுப்பாரு, ஆனால் ஜெபம் பண்ணும் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறது? முக்கால் மணி நேரம். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி ஜெபம் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க.
அப்போ பாருங்க, நமக்கு தெரியும் செந்துறையில் செந்துறையில் சபையில் ஆசீர்வாத ஜெபம் பண்ண சொன்னால் எவ்வளோ நேரம் பண்ணலாம்?
அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்,
எவ்வளோ நேரம் பண்ணாங்க?
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். பூரா வசனமும் பைபிள் இருக்க பூரா வசனம் சொல்லிக்கிட்டு இருக்காது. இப்போ யார் இல்லைன்னு சொன்னதுங்க? இருக்கிற வசனம்லாம் யார் இல்லைன்னு சொன்னது? இது என்னன்னா, இதுதான் பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்றது. ஆசீர்வாத ஜெபம்னா என்ன? இந்த ஆறாறு ஆசீர்வாத ஜெபம்னா என்னது? கவனிங்க. அதனால ஆசீர்வாத ஜெபம்னா, ஏசப்பா இந்த நாள் நாங்கள் இந்த நாள் நாங்கள் ஆராதிக்கிற இந்த ஆராதனை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க, வந்திருக்கிற மக்களை ஆசீர்வதிங்க, இந்த ஆராதனை உங்கள் நாம மகிமைப்படணும், இந்த ஆராதனை நீங்கள் எங்களோட பேசுங்க. சுருக்கமாக ஜெபம் பண்ணி முடிக்கணும். ஜெபம் பண்ணுற எனக்கும் புரியறதில்ல, கேட்குற அவங்களுக்கும் புரியறதில்ல. நாலு வார்த்தை சொன்னாலும் அது அந்த மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யணும்னா, எல்லாத்துலேயுமே என்ன செய்யணும், ஒரு ஒழுங்கை கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சென்னையில் ஒரு விசுவாச குடும்பம், சென்னையில் ஒரு விசுவாச குடும்பம். அந்த விசுவாச குடும்பம் இந்து இதில் வந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவங்க, நல்ல ஊழியக்காரங்க, நல்ல விசுவாசிகள், நிறைய ஆத்துமாக்களை சபைக்கு கூட்டிகிட்டு வந்தவங்க. இப்படிலாம் போய்கிட்டு இருக்க காலத்தில் அந்த அம்மாவுக்கு திடீர்னு வயிற்று வலி வந்துருச்சு. அந்த அம்மாவுக்கு திடீர்னு வயிற்று வலி வந்துருச்சு. வயிற்று வலினா தாங்க முடியாத வயிற்று வலி. சரின்னு சொல்லி ஒரு மருத்துவமனைக்கு கடந்து சென்று பரிசோதனை பண்ணி பார்க்குற பொழுது கிட்னியில் என்ன இருக்குது? கிட்னியில் கல், பெரிய கல். அடுத்த நாளே ஆப்ரேஷன் பண்ணணும், அடுத்த நாளே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. பணமும் வசதி எல்லாம் கணவன் மனைவியும் நல்லா வசதியானவங்க, வேலை பார்க்குறவங்க, பணம்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, சரி நாளைக்கு பண்ணிடணும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்தால் பயங்கரமான வலி. அப்போ விசுவாச மக்கள்லாம் போய் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணால், ஆண்டவரே இந்த அம்மாவை சுகம் கொடுங்க, மருத்துவமனை கடந்து சென்று ஆப்ரேஷன் பண்ணுங்க, நல்ல சுகத்தை கொடுங்கலாம் ஜெபம் பண்ணுறாங்க. அந்த அம்மா வலி தாங்க மாட்டாமல் என்ன சொல்லிச்சான், ஊழியக்காரரை கூப்பிட்டு, ஐயா இவங்கெல்லாம் எனக்கு நான் சுகமாகணும்னு ஜெபம் பண்ண வேண்டாம், என்னை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு வலி, அவ்வளவு வலி. இவங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அந்த வலியை நீக்கி போடுங்க, சுகம் பண்ணுங்க. அப்போ தான் ஆண்டவர் அந்த அம்மாவுடைய கண்ணை திறந்தாங்களாம். அந்த அம்மாவுடைய கண்ணை திறந்தாங்களாம். அந்த அம்மாவுடைய மாமியார் வந்து பட்டிக்காடு.
அப்போ மகன் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்திருக்கும் போது ரட்சிக்கப்படாத காலத்தில் வந்திருக்கும் போது சாப்பாடாக்கி போடும்போது, சோறு போடும்போது தட்டில் ஒரு பெரிய கல் டங்குன்னு விழுந்திருக்கு. எப்படி விழுந்திருக்குது? எவ்வளோ பெரிய கல்? நல்லா பெரிய கல் போல இருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கணும்? எடுக்க சொல்லி எடுத்துருக்கணும். இல்லையா க கல் சவுண்டு கேட்குது, எடுத்துகிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும். இந்த அம்மா என்ன நினச்சா, இந்த கல்லோட அந்த கிளவி சாப்பிட்டு இந்த கல்லோட அந்த கிளவி காலி ஆயிடணும் அப்படின்னு சொல்லி போட்டுருச்சு. அந்த அம்மாவும் சாப்பிட்டுச்சு. ஆனால் இந்த அம்மா நினச்சது போல் அந்த அம்மா இல்லை. அந்த அம்மா நல்லா கள்ளத்தினோடு நல்லா பாறாங்கல் போல் ஆகிப்போச்சு. அதை ஞாபகப்படுத்தினாரு கர்த்தர். நீ அன்னைக்கு உனக்கு மாமியாருக்கு இப்படி கல்லை போட்டியே, கல்லோட சோறு போட்டியே, அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படி சொல்லி இந்த அம்மாவுக்கு கண்ணை திறந்தார், உணர்த்தினார். இப்போ தான் அந்த அம்மா படுத்திருக்கும் போதே எல்லாம் ஜெபம் பண்ணி கத்திச்சான், ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கத்திச்சான். கத்தி கதறிச்சான். கதறிட்டு ரெஸ்ட் ரூமுக்குள்ளே பா பாத்ரூமுக்குள்ளே போயிட்டு போகும்போது அழுகையோடு போனவங்க வரும்போது சிரிச்சுட்டு வந்தாங்க. ஏன்? கல் நொறுங்கி வெளியே வந்துச்சு. நம்மளாம் அப்படி யாருக்காச்சும் செஞ்சிருக்கோமா? நாங்களாம் எந்த மாமியார்? நாங்களாம் மாமியார் கூட இருக்கிறது இல்லையே, மாமியார் கூடயே இருக்கிறது இல்லையே. மாமியார் கூட இருந்து குடும்பம் நடத்துனாங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ம்? சும்மா ஒரு நாள் அரை நாள் இருந்தாலும் சொல்கிறது கிடையாது, சொல்லக்கூடாது. மாமியார் கூட இருந்து குடும்பம் நடத்தணும். இப்போ நீங்கள் குடும்பம் நடத்தணும்னு நீ அப்படி நினச்சிடாதீங்கப்பா. அப்படி இல்லை. கூட்டு குடும்பத்தில் இருந்தவங்க நீ இல்லையா?
ஆமா. நான் இருந்தேன் ஒன்றரை வருஷம் இருந்தேன்.
எத்தனை வருஷம் ஒன்றா இருந்தா அப்புறம் உங்கள் மாமியாரை வச்சு பாதுகாத்து இல்லை பத்து வருஷம் ஆ இருக்கும்.
ஒன்றரை வருஷம் ஒன்றா இருந்தோம். பத்து வருஷம்.
குடும்பம்னா என்ன இருக்கும்? பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதுக்காக அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம், ஆராதனைக்கு வர்றோம், காணிக்கை கொடுக்குறோம், தசம பாகம் கொடுக்குறோம். ஆ? ஏன் என் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது? இப்போ வரதா கேள்வி, ஏன் என் வாழ்க்கையில் இந்த வந்து நடக்க மாட்டேங்குது? அப்போ நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், அப்போ ஞானஸ்நானத்தில் நாங்கள் பாவத்தை பாவத்தை அறிக்கையிட்டு ஞான நீ குறிப்பிட்டு இந்த இந்த பாவத்தை நீ அறிக்கை செஞ்சியா?
உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஞானஸ்நானம் எடுத்தவங்க தான், ரத்தத்தால், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவங்க தான். திடீர்னு சில சமயத்தில் ஒரு காரியத்தை இங்கே கர்த்தர் ஞாபகப்படுவார் தெரியுமா? எத்தனை பேர் அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கீங்க? திடீர்னு ஞாபகப்படுத்துவாரு. நீ அப்ப என்ன பண்ண, அந்த நேரத்துக்கு போன முறை உங்கள்கிட்ட சொன்னேன். அப்படி ஞாபகப்படுத்தும் போது நீங்க என்ன பண்ணிடுற, உடனே
முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணணும்.
உடனே முழங்கால் போட்டு, முழங்கால் போட முடியாத இடமா இருந்தால் உடனே நீங்கள் மன்னிப்பு கேட்டு பழகுங்க. ஏசப்பா நான் அன்னைக்கு செஞ்சது பாவம் தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேளுங்க. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு வந்தது யார்? மாம்ச பிரகாரமா வழி நடத்தி கூட்டிட்டு வந்தது யார்?
மோசே ஆரோன்.
மோசே. மோசே எதுனாலும் ஒன்று அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மோசேயை கொல்றதுக்கு என்ன பண்ணுவாங்க?
முறுமுறுப்பாங்க.
ஆ முறுமுறுக்கிறது இல்ல,
முறுமுறுப்பாங்க.
இதை கொல்லவா வந்திருக்கிற
கல்லறிறதுக்கே உடனே உடனே இருக்கிற கல் எடுத்துருவேன். உடனே என்ன பண்ணுவேன்? மோசேக்கு விரோதமா முறுமுறுத்துட்டு உடனே என்ன பண்ணிடுவேன்? கல் எடுத்து மோசேயை எரிஞ்சு போடுறதுக்கு. மோசே என்ன பண்ணுவார் தெரியுமா? என்ன பண்ணியிருப்பார்? ஆறு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் கல் எடுத்து எரிஞ்சா என்ன ஆகும்? உடனே என்ன பண்ணிடுவார்னா, மோசே படுத்துருவார், கீழே குப்புரிக்க படுத்துருவார், சாஷ்டாங்கமாக விழுந்துருவார். இப்போ கல் எரிஞ்சா யார் மேலே விழுகும்? இப்போ கல் எரிஞ்சா யார் மேலே விழுகும்?
இருக்கிறவங்க வருவாங்க.
அப்போ அவர் யாரு காலில் விழுந்துட்டார் தெரியுமா?
ஆண்டவருடைய
உடனே மோசே ஆண்டவருடைய காலில் விழுந்துருவார். இப்போ அடி வாங்குறது யாரு? கல்லறி எறி வாங்குறது யாரு? மோசே வாங்க மாட்டாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை நீங்க என்னைக்கோ செஞ்சிருப்பீங்க, அது அன்னைக்கு பாவமா தெரிஞ்சிருக்காது நமக்கு. ஆ? அதை நம்ம எப்பவும் பெருசா எடுத்திருக்க மாட்டோம். ஆனா கர்த்தர் ஞாபகப்படுத்துவார். கர்த்தர் ஞாபகப்படுத்துவார். ஞாபகப்படுத்தும் போதே ஒழுங்கா மன்னிப்பு கேட்டு முழங்கால் போட்டு மன்னிப்பு கேட்டுருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரவு ஜெபம் பண்ண சொன்னா, ம் இரவு ஜெபம் பண்ண சொன்னா என்ன பண்றது? இரவு ஜெபம் எவ்வளோ நேரம் பண்ணலாம்? குடும்ப ஜெபம் எவ்வளோ நேரம் பண்ணலாம் சொல்லுங்க? எவ்வளோ நேரம் பண்ணலாம்? புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு, அரை மணி நேரம். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்றீங்க?
எல்லாம் முடிச்சுட்டு இரவு ஜெபம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுறோம்னா ஒரு கால் மணி நேரம் குடும்ப ஜெபம். எவ்வளோ நேரம்? கால் மணி நேரம் ஜெபம் பண்ணணும். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிக்கிட்டு போகக்கூடாது. காலையில் வேலைக்கு போகிறவங்க போக வேண்டாமா? சில வீட்டில் என்ன பண்ணுறது, புருஷன் வேலைக்கு போய் களைப்பாக வரும்போது இங்கே அம்மா முழங்கால் போட்டு, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். புருஷன் வந்ததை கூட பார்க்கறதில்ல. இவன் புருஷன் என்ன பண்ணுவேன், என் அப்பாவை பார்த்துக்கிட்டே நான் குழந்தையா பார்க்குறேன்னு போயிடுவேன். புரியுதா? புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணணும்? அதுக்காக அப்பா பார்க்க வேணாம்னு நான் சொல்லலை. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்ன பண்ணீங்க? அப்பா அப்பா பார்க்க வேண்டியதானே. ஆறு மணிக்கு புருஷன் வரும்போதே அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். புருஷன் நினச்சி போகிறான், என் பொண்டாட்டி பெரிய பக்திமான் போல இருக்கியா, காலையில் ஒம்பது மணிலேருந்து இன்னும் ஜெபத்தை முடிக்கல போல இருக்கியா, அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி ரொம்ப மெச்சிக்கிருவாருன்னு சொல்லிட்டு அப்போதான் முழம் முழங்கால் போட்டிருக்கான் அம்மா. அப்போதான் புரியுதா உங்களுக்கு? புரியுதா இல்லையா? காலையில் ஜெபம் பண்ணணும்னா எப்படி ஜெபம் பண்ணுறது? ஆறரை மணிக்கு புருஷன் வேலைக்கு போகிறோம்னா ஆறே ஒரு ஆறே முக்காலுக்கு ஆறரைக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு எவ்வளோ நேரம் பண்ணலாம்? டைம் பார்க்கணும், டயத்தை பார்க்கணும், ஜெபம் பண்ணணும். அந்த குறிப்பிட்ட நேரம் வந்துட்டு அவங்கவுங்க போகிற இடத்துக்கு போகணும். நீ அனுப்பிச்சிட்டு ஜெபம் பண்ணுங்கிறேன். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஜெபம் கூப்பிடுங்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ பாருங்க, இரவு ஜெபம், காலை ஜெபம், ஆசீர்வாத ஜெபம், முடிவு ஜெபம். முடிவு ஜெபம் சில பேர் சில சபையில் முடிவு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எவ்வளோ நேரம் பண்ணுவாங்க? ஒரு மீட்டிங் நடக்குது, முடிக்கிறதுக்கு ஜெபம் பண்ணால் என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க? இந்த கூட்டத்தை ஆசீர்வதித்து தந்து இவ்வளோ நேரமாக எங்களை வழி நடத்தி நல்ல வார்த்தைகள் தந்ததுக்காக நன்றின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறது இல்லை. அடே அப்போ அங்கே தான் பூரா வசனம் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இவர் ஒரு பெரிய ஊழியக்காரர் ஆயிடுவார். இங்கே நின்றுக்கிட்டு இருக்க பூரா வெறுப்பில் நின்றுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா முடிச்சுன்னு சொன்னால் நீ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி, இந்த ஜெபத்தை முடிச்சு வைன்னு சொன்னால் நீ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி இவன் வெறுப்பில் நின்றுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அங்கே சாப்பாடு வேறு ரெடியாக இருக்கு. ஒரு மனித இயல்பு இதெல்லாம்.
அப்பத்தான் அப்படியே இழுக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் காணிக்கை ஜெபம். காணிக்கை ஜெபம் சொன்னா ஜெபம் பண்ண சொன்னா எப்படி ஜெபம் பண்ண? பைபிள்ல எங்கெல்லாம் காணிக்கை பற்றியே வருதோ அந்த அந்த வசனத்தை பூரா சொல்லி ஜெபம் பண்றது. ஆராதனையே முடிஞ்சிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில இன்னைக்கு டைம் முடிஞ்சுச்சு. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம ஜெபத்துக்குள்ள போக போறோம். அன்னாள் ஜெபம் பண்ணாங்க. அன்னாள் அது எங்க இருக்கு? ரெண்டு சாமுவேல் எடுங்க. ரெண்டு சாமுவேல், ஒன்று சாமுவேல், ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதை மட்டும் பார்த்துட்டு போறோம். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் இதனுடைய காரியம் தொடரும்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் என் இருதயம் கர்த்தருக்குள் களி களிகூருகிறது,
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது,
என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது,
என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது.
என் பயங்கரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது.
சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ என்ன பண்ணாங்க, இந்த இந்த அம்மாவுடைய வீட்டுக்காரர் பேர் என்ன?
எல்கானா.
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 எல்கானாவுடைய எல்கானாவுக்கு எத்தனை மனைவிங்க?
ரெண்டு மனைவி.
ரெண்டு மனைவிங்க. இன்னொரு மனைவி பேரு, ஒரு மனைவி பேரு அன்னாள், பெனின்னாள்.
பெனின்னா.
என்ன பேரு?
பெனின்னா.
இந்த வருஷம் புது வருஷம் இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பேன். எல்லா புஸ்தகத்துல இருந்து இல்லை, எங்கேயாவது ஒரு புஸ்தகத்திலிருந்து உங்களுக்கு கொஸ்டின் எழுதி கொடுத்தாங்க. முப்பதாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கணும்னா முப்பத்தி ஓராம் தேதி நைட்டு உட்காந்து எழுதுறது. கொஸ்டின்லாம் கிடையாது. இந்த தடவை பூரா கேள்வி தான். ஒரு புஸ்தகத்தை படிக்க சொல்லிட்டு கேள்வி தான். இந்த மாதிரி தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இப்போ அன்னாளுக்கு என்ன இல்லை?
சரி.
பிள்ளை இல்லை. இந்த அம்மா என்ன செய்யுது? போகிற போல பெத்தேலுக்கு போகிற போல என்ன செய்யறது? எதுக்கு போனாங்க பெத்தேலுக்கு?
ஆலயத்துக்கு போனாங்க.
ஆ, இதுக்கே அவ்வளோ யோசிக்கிறீங்க? வேலை வெட்டி இல்லாமல் ஊர் சுற்றி பார்க்க ஊர் சுற்றி பார்க்க போனாங்களா? பலி செலுத்த போனாங்க. எதுக்கு போனாங்க? பலி செலுத்த போனாங்க. அப்போ பலி செலுத்த போனால் பலியெல்லாம் செலுத்தி முடிச்சோன்னே சாப்பிட உட்காந்தோன்னே இந்த அம்மா யாரை பார்க்கும்?
கணவர்.
பெனினால பார்க்கும். பெனின்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன சொல்லியிருப்பாங்க?
என்ன புரிய மாட்டேங்குது? அவன் முகரைய பாரு, அவளுக்கு பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை, என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த அம்மா வஞ்சிருக்குமா வஞ்சிருக்காதா? உடனே இந்த அம்மா போய் அந்த வீட்டுக்காரர்கிட்ட அழுதுருக்கும், எனக்கு பிள்ளை இல்லை, நான் இந்த மாதிரி துன்பப்படுறேன் அழுதுன்னு. அவர் என்ன சொல்லியிருப்பாரு? அவர் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? நீங்கள் இதெல்லாம் படிக்கலையோ, அப்போ வேதத்தை நீங்களாம் வாசிக்கலை, மறந்துடுறான். மறந்துடுறது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா, அது மட்டும் ஞாபகம் இருக்குமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்னைய மண்டையில் கொட்டுனாங்க, அது மட்டும் ஞாபகம் இருக்குமா? இந்த அம்மா பிள்ளைகளுக்கு போய் அழுதோன்னா அவர் சொல்லியிருப்பாரு, நான் பத்து பிள்ளைகளை காட்டி நான் உயர்ந்தவன், நான் உனக்கு உனக்கு இல்லையா,
நான் உனக்கு அதிகம் அல்லவா?
ஆ நான் உனக்கு அதிகம் அல்லவா? அதுக்காக வந்துட்டு அவர் பேர் என்ன? அவர் பேர் என்னம்மா?
எல்கானா.
ஆ
எல்கானா.
அண்ணாவுடைய புருஷன் பேர் என்ன?
அதாங்க எல்கானா.
எல்கானா. எல்கானா எல்கானா வந்து இடுப்புலையா வச்சுக்க முடியும்? பத்து பிள்ளைகளை காட்ட நான் அதிகம் அல்லவனா? அப்ப அண்ணா இப்போ இப்போ எல்கானா தூக்கி மடியில் படுக்க வச்சுக்க முடியுமா? இல்லை இடுப்புல தூக்கி வச்சுக்க முடியுமா? அப்போ தான் அந்த அம்மா முடிவு பண்ணிச்சு, இனி பெண்ணினாலையும் பார்க்கக்கூடாது, எல்கானாவையும் பார்க்கக்கூடாது, நம்ம பார்க்க வேண்டியது யாரு? நம்ம பார்க்க வேண்டியது யாரு?
கர்த்தரை தான் பார்க்கணும்.
கர்த்தரை தான் பார்க்கணும். கடைசியில கர்த்தருடைய சமூகத்தில் போய் கர்த்தருடைய சமூகத்தில் போய் தன்னை தாழ்த்தினாங்க, அழுது புலம்புனாங்க. யாரை கொடுத்தாரு கர்த்தர்? சாமுவேலை. ஞாபகம் வச்சு நீங்கள். அதனால் எல்கானாவை பார்க்குறதையும் பிரயோஜனம் இல்லை, பெண்ணினாலையும் பார்க்குறதையும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டியது யாரு? கர்த்தரை மட்டும் பாருங்க. அந்த அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்தது போல கர்த்தர் உங்களுக்கும் கொடுப்பார். கர்த்தர் சோதரம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள, இந்த ஜெபத்தை குறித்து அநேக காரியங்கள் உண்டு. கர்த்தருக்கு சுத்தமான வருகிற நாட்களிலே நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நம்மோடு கூட ஜெபத்தை குறித்து இயேசுப்பா நீங்கள் எங்களோடு பேசுனீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி. உங்களுடைய பிள்ளைகளாகிய எங்களிடத்துல காணப்படுகிற குறைகளை கர்த்தர் மாற்றி போடுங்க. எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திங்க. குறிப்பாக பிள்ளைகள் என்று இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளோடு கர்த்தர் நீங்கள் இடைப்பட்டு வீடுகளுக்கு அவர்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற ஒரு வேளை உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே கடந்த நாட்களில் பிள்ளைகள் செய்திருப்பார்களானால் அதை ஞாபகப்படுத்தி பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், பிள்ளைகளுடைய கண்களை திறந்து பிள்ளைகள் அந்த காரியங்களிலிருந்து விடுதலை பெற்று ஆண்டவரே உங்களுக்கு பிரியமானதை செய்து ஆண்டவரே அவர்களுக்கும் நீங்கள் ஒரு அன்று அன்னாளுக்கு நீங்கள் ஒரு சாமுவேலை கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்கள் ஒரு நல்ல ஒரு தேவ பிள்ளைய ஆண்டவரே நீங்கள் கொடுக்கணும். உங்கள் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். வந்திருக்கிற உங்கள் மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியாருடைய அந்யோன்யத்தையும் கர்த்தரை தொழுது கொள்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மோடும் உலகத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் என்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.